எல்லோருக்கும் வணக்கம். அதிமுக மீண்டும் இரண்டாக உடைய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கட்சியில் ஒரு புரட்சியானது வெடிக்க இருக்கிறது என்று பேச தொடங்கிவிட்டார்கள். அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், சமீபத்தில் நடைபெற்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த மோதல் தான் என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை யார் யாரெல்லாம் காலி பண்ணியிருக்காருன்னு சொல்லி பார்க்கணும். தலைமை பண்புல இருந்த அத்தனை பேருமே காலி பண்ணியிருக்காரு. காலி பண்ணியிருக்காருன்னா நேருக்கு நேராக நின்று அவர்களை வீழ்த்தி அந்த அரியணையில் அவர் அமரவில்லை. குறுக்கு வழியில் துரோக செயல்களால் அவர்களை வீழ்த்தி இருக்கிறார். அப்படி பார்த்தோமே ஆனால் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள், அதற்கு பின்பு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், அதற்கு பின்பு அதிமுகவினுடைய எதிர்காலம் என்று அம்மா அவர்களால் வர்ணிக்கப்பட்ட அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், இவர்களுக்கு எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு இந்த அரியணையில இருந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்ப என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தற்காலிகமாக இருக்கக்கூடிய இந்த இடத்தை நிரந்தரமா நம்ம தான் பொதுச்செயலராக அமரணும் அப்படின்னா நமக்கு போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய அனைவரையுமே கட்சியிலிருந்து வெளியேற்றி விட வேண்டும். அப்படி வெளியேற்றினா தான் நம்ம நிரந்தரமா இந்த இடத்துல அமர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அடுத்த கட்ட ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாரு. என்ன நினைக்கிறாரு, கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மூத்த உறுப்பினர் அப்படின்னா அது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி அவரு. தொடர்ச்சியாக அவர் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலுமே வெற்றி பெற்ற நபரும் கூட, அதை கூட சொல்லலாம். அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, அவர் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டம் ஏறக்குறைய 80% வன்னியர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அப்படி இருக்கும் பொழுது கொங்கு பகுதிக்கு நாம் தலைவர் என்று சொல்ல வேண்டுமே ஆனால் நமக்கு போட்டியாளர் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் காலி பண்ணணும். நம்ம கொங்கு பகுதியில் இல்லாம அடுத்த பகுதியில் இருக்கோம், அடுத்த சமுதாய மக்களை நம்பி இருக்கிறோம். அப்ப அவங்களுக்கு உண்டான செல்வாக்கை நம்மளால பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முதலாவது டார்கெட்டாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை காலி பண்ணணும் அவருடைய எண்ணம். ரெண்டாவதாக அந்த கொங்கு மண்டலத்துடைய தளபதியாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்களை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா ஒரு அசைன்மெண்ட் வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எஸ்பி வேலுமணி அவர்களை காலி பண்ணா இந்த பக்கம் தங்கமணி அவர்களை காலி பண்ணணும். அதற்கு பின்பு KP Munusamy அவர்கள், CV Shanmugam அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள் சொல்லிட்டு இந்த முக்கியமான நிர்வாகிகளாக யார் யாரெல்லாம் தலையெடுத்து வருகிறார்களோ அவர்கள் அனைவரையும் வரக்கூடிய 2 ஆண்டுகளுக்கு உள்ளாக இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அத்தனை பேரையும் வாஸ் அவுட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காய் நகர்த்தி வர்றாரு. இப்ப அந்த நிர்வாகிகள் பூரா வந்து ரகசிய மீட்டிங் போட்டிருப்பதாக கூட சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல. ஆனா அந்த நிர்வாகிகள் பூரா ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவருடைய போக்கு சரியில்லை, மீண்டும் நம்ம வந்து ஆட்சி அமைப்பதற்கான எந்த ஒரு வியூகத்தையும் அவர் வகுக்கல, அவருடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் இது போன்ற எல்லா செயலும் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினால இதனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவர் கொடுக்கக்கூடிய 5-10 பணத்துக்கு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்முடைய எதிர்காலமானது கேள்விக்குறியாகணும்னு சொல்லிட்டு ஒரு புரட்சியை உண்டாக்கி ஒரு பொதுக்குழுவை கூட்டலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிட்டு இருக்காங்களாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்குவதற்கு ஒரு புரட்சி கிளம்பி தொண்டர்களையும் நிர்வாகிகளும் அனைவரும் ஒன்று சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்கி, இது எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை என்றால் கூட எடப்பாடி பழனிசாமி அவருடைய எண்ணங்களை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரியணையில் அமர வைத்தவர்களுக்கு துரோகம், அந்த அரியணையை காத்து கொடுத்தவருக்கு துரோகம், இப்ப அவர் கூட இருக்கக்கூடிய உடன் இருக்கக்கூடிய சக நிர்வாகிகளுக்கு துரோகம். கட்சியில யார் தலைமைக்கு வரணும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விதி இருந்தது. அந்த விதியை மாத்தி தொண்டர்களுக்கு துரோகம். துரோகத்தையே தன்னுடைய வாழ்நாள் தொழிலாக வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய அந்த துரோக செயல்னாலேயே காணாமல் போக போகிறார். அவர் இல்லாத அதிமுக உருவாகத்தான் போகிறது. அதற்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்க தான் போகிறார். 2026ல ஆட்சி அமைக்கத்தான் போகிறோம். அம்மா அவர்களுடைய ஆட்சி, புரட்சி தலைவர்களுடைய ஆட்சியை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் அமைக்கப் போகிறார். நன்றி, வணக்கம்.